வணக்கம் நண்பர்களே! இன்று நாம் இந்தியாவின் தென்கோடி முனையான தமிழ்நாட்டுக்கு ஒரு பயணம் செல்கிறோம். பழமையான வரலாற்றையும் பண்பாட்டையும் கொண்ட பூமி தமிழ்நாடு. அதன் வரலாற்று செல்வங்களை ஆராய வாருங்க. எழுத்துக்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முந்தைய காலத்துக்கு போகலாம். இந்த பகுதியில் பழங்கால மனிதர்கள் வாழ்ந்ததை கற்பனை செய்து பாருங்க. பின்னர் பல நூற்றாண்டுகளா ஆட்சி செய்த வலிமையான வம்சங்களை பற்றி பார்ப்போம். சாம்ராஜ்யங்களின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சிக்கு நாம் சாட்சியாக இருப்போம். ஒவ்வொரு சகாப்தமும் தமிழ்நாட்டில் தனது முத்திரையை பதித்துள்ளது. பண்டைய இலக்கியங்கள் முதல் பிரமாண்டமான கோயில்கள் வரை கடந்த காலம் இங்கு உயிருடன் உள்ளது. இந்த நம்ப முடியாத வரலாற்றை ஆராய்வோம். உங்கள் இருக்கை வார் கட்டுகளை கட்டிக்கொள்ளுங்கள். கால பயணத்துக்கு தயாராகுங்க. நமது பயணம் மிகவும் பழமையான காலத்திலிருந்து தொடங்குது. இது தமிழ்நாட்டின் வரலாற்றுக்கு முந்தைய காலம். எழுதப்பட்ட ஆவணங்கள் மிக குறைவா இருந்தாலும் பழங்கால மக்களை பற்றிய கதைகளை இந்த நிலம் நமக்கு சொல்கிறது.
தொல்லியல் தளங்கள் பல இடங்களில் காணப்படுகின்றன. இந்த தளங்கள் கடந்த காலத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்துகின்றன. பழங்கால மனிதர் வேட்டையாடி உணவு சேகரித்து வாழ்ந்ததை கண்டுபிடிப்புகள் மூலம் அறிகிறோம். அவர்கள் கல் செய்யப்பட்ட எளிய கருவிகளை பயன்படுத்தினர். காலப்போக்கில் இந்த பழங்கால மக்கள் புதிய தளங்களை கற்றுக்கிட்டனர். அவர்கள் விவசாயத்தை கண்டுபிடித்தனர். இது அவர்களை ஒரே இடத்துல குடியேற அனுமதித்தது. கிராமங்கள் உருவாகத் தொடங்க அவர்கள் அறிந்த வாழ்க்கை மாறிட்டிருந்தது. இந்த வரலாற்றுக்கு முந்தைய சமூகங்கள் தாம் பின்னர் வந்த நாகரிகங்களுக்கு அடித்தளம் அமைத்தன. அவர்களின் கதை துண்டு துண்டாக இருந்தாலும் மனித விடாமுயற்சிக்கும் மனித உணர்வுகளின் நீடித்த சக்திக்கும் ஒரு சான்றாகும்.
நாம் காலவரிசையில் மேலும் நகரும்போது ஒரு முக்கியமான சகாப்தத்தை அடைகிறோம். இது சங்க காலா. இந்த காலா கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதல் கி மூன்றாம் நூற்றாண்டு வரை நீடிச்சது. இது சிறந்த இலக்கியத்துக்கும் சக்தி வாய்ந்த ராஜ்யங்களுக்கும் பெயர் பெற்ற காலம்.
சங்க காலம் தமிழர் இலக்கியத்தின் பொற்காலம். சங்கம் எனப்படும் சபைகளில் புலவர்கள் சூடினர். இந்த கவிதைகள் காதல், போர் மற்றும் இயற்கை உலகத்தை பற்றி பேசின. இந்த காலத்தில் மூன்று முக்கிய வம்சங்கள் ஆட்சி செய்தன. அவை சேரர், சோழர் மற்றும் பாண்டியர். இந்த ராஜ்யங்கள் கடுமையான போர்கள் மற்றும் சூழ்நிலைகளில் ஈடுபட்டன. அவர்களின் கதைகள் சங்க இலக்கியத்தில் இடம் பெற்றுள்ளன.
சங்க காலம் தமிழர் பண்பாட்டில் ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. இது ஒரு வலுவான இலக்கிய மரபை ஏற்படுத்தியது. சக்தி வாய்ந்த ராஜ்யங்களின் எழுச்சியும் கண்டது. இந்த சகாப்தம் தமிழ்நாட்டின் கலாச்சாரம் மற்றும் அரசியல் நிலப்பரப்புக்கு அடித்தளம் அமைத்தது.
பகுதி நான்கு, இடைவேளை, களப்பிரர். சங்க காலம் மெதுவாக முடிவுக்கு வந்தது. ஒரு புதிய சக்தி உருவானது, களப்பிரர். களப்பிரர் காலம் என்ன அழைக்கப்படும் இந்த காலம் மரம்தியில் மூழ்கியுள்ளது.
களப்பிரரை பற்றி அதிகம் அறியப்படவில்லை. அவர்கள் சமணம் மற்றும் பத்த மதத்தை ஆதரித்தவர்கள் என்பது மட்டும் அறிவோம். அவர்கள் இருந்த சமூக ஒழுங்கை எதிர்த்தனர். அவர்களின் ஆட்சி முந்தைய வம்சங்களில் இருந்து ஒரு பெரிய மாற்றத்தை குறித்தது. களப்பிரர் சுமார் மூன்று நூற்றாண்டுகள் ஆட்சி செய்தனர். அவர்களின் செல்வாக்கு கிபி ஆறாம் நூற்றாண்டில் குறைய தொடங்கியது. பல்லவர்களின் எழுச்சி தமிழ்நாட்டின் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியது. களப்பிரர் புதிரானவர்களாக இருந்தாலும் இந்த பகுதியின் மத மற்றும் கலாச்சார நிலப்பரப்பை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகித்தனர்.
பகுதி சந்து, பல்லவ வம்சம், கட்டிடக்கலை மேதைகள். நமது பயணம் இப்போது பல்லவர்களின் ஆட்சிக்கு நம்மை அழைத்து செல்கிறது. பல்லவர்கள் பிரமிக்க வைக்கும் கோயில்கள் மற்றும் சிற்பங்களை பரிசாக நமக்கு விட்டு சென்றுள்ளனர்.
பல்லவர்கள் கலைகளின் ஆதரவாளர்களாயிருந்தனர். இந்த கோயில்கள் திடமான பாறைகளில் செதுக்கப்பட்ட. மாமல்லபுரத்தில் பல்லவ கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளை காணலாம்.
பதினாறு சோழ பேரரசு ஒரு பொற்காலம். வலிமை மிக்க சோழ பேரரசை நாம் சந்திக்கிறோம். சோழர்கள் ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை ஆட்சி செய்தனர். அவர் தமிழ் பண்பாட்டின் பொற்கால ஆட்சி செய்தனர்.
சோழர்கள் போர் திறமைக்கு பெயர் பெற்றார்கள். அவர்கள் பரந்த சாம்ராஜ்யத்தை கட்டினார்கள். இது தென்னிந்தியா மற்றும் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் பரவியது. அவர்கள் கலை மற்றும் கட்டிடக்கலையின் ஆதரவாளர்கள். அவர்கள் அற்புதமான கோயில்களை கட்டினார்கள்.
முதலாம் ராஜராஜன் குறிப்பிடத்தக்க சோழ மன்னர். அவர் பிரகதீஸ்வரர் கோயிலை கட்ட உத்தரவிட்டார். இந்த கோயிலை யுனெஸ்கோ பாரம்பரிய தலம். சோழர் கட்டிடக்கலை திறமைக்கு சான்று.
சோழர் காலம் செழிப்பின் காலம். இது தமிழ்நாட்டின் பொற்காலம். சோழர்கள் வரலாற்றுல முக்கிய இடம் பிடித்தனர். அவர்களின் மரபு தலைமுறைகளை ஊக்குவிக்கிறது.